அனைவருக்கும் வணக்கம். எடப்பாடிக்கு எதிர்ப்பாக இன்னொருவர், எதிர்நீச்சல் போடும் எடப்பாடி. அண்மையில் எம்ஜிஆர் அதிமுகவை ஆரம்பித்த தொடக்க நாளிலிருந்து செயல்பட்டு ஐம்பத்தி மூன்று ஆண்டுகளாக பயணித்து வந்த கே ஏ செங்கோட்டையன் அதிமுகவிலிருந்து நீக்கப்பட்டார். அது குறித்து செய்தியாளர்களிடம் செங்கோட்டையன் பேசினார். இவை இரண்டையும் குறித்து இந்த பதிவில் பார்ப்போம். செங்கோட்டையன் ஆரம்பகால தொண்டர். ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எழுபத்தி ஐந்தாம் ஆண்டு அதுவரை அதிமுக என்றிருந்த கட்சியின் பெயரை தேசிய கட்சி போல் அனைத்து இந்திய அண்ணா திராவிட முன்னேற்ற கழகம் என்ற பெயர் மாற்றத்தின் போது நடத்தப்பட்ட கூட்டத்துக்கு முக்கிய காரணமாக இருந்தவர் இந்த கே ஏ செங்கோட்டையன். அப்போது ஆர் எம் வி மற்றும் கே ஏ கிருஷ்ணசாமி ஆகியோரால் பாராட்டப்பட்டதாக அவர் அளித்த பேட்டியில் தெரிவித்துள்ளார். செங்கோட்டையன் சில மாதங்களுக்கு முன்பு டெல்லி சென்று வந்த பிறகு ஒரு பேட்டி அளித்தார். அதில் பிரிந்தவர்கள் அனைவரும் ஒன்றிணைய வேண்டும், அப்போதுதான் திமுகவை வீழ்த்த முடியும் என்று கூறி sasikala, pannerselvam, Dinakaran ஆகியோரை கட்சியில் சேர்ப்பதற்கான வேலைகளை தொடங்க வேண்டும் என்று கூறி பத்து நாள் கெடுவும் விதித்தார். பொதுவாக இதுபோன்று கட்சியினர் பேட்டியளிக்கும் போது வேண்டுகோள் மட்டுமே வைப்பார்கள். ஆனால் செங்கோட்டையன் அதையெல்லாம் தாண்டி கெடு விதித்தது எடப்பாடிக்கு எரிச்சலை ஏற்படுத்தியது. இதனால் செங்கோட்டையன் வகித்து வந்த கட்சி பொறுப்புகளை எடப்பாடி பறித்தார். இதை யாரும் எதிர்பார்க்கவில்லை. காரணம், சில நேரங்களில் எடப்பாடியின் நடவடிக்கை jayalalithaவை நினைவூட்டுவதாகவே இருந்தது. கட்சிக்கு எதிராக செயல்படுகிறார்கள் என்று தெரிந்தால் எத்தகைய மூத்த நிர்வாகியாக இருந்தாலும் அதிரடியாக கட்சியை விட்டு நீக்கிவிடுவார் jayalalitha. அதே பாணியில் எடப்பாடியும் செயல்பட்டார். ஆனால் கட்சியின் அடிப்படை உறுப்பினர் பதவியில் கை வைக்கவில்லை. ஆனால் இப்போது கட்சியின் அடிப்படை உறுப்பினர் பதவியிலிருந்தும் கட்சியிலிருந்தும் அதிரடியாக நீக்கியுள்ளார். இதை அப்போதே எடப்பாடியால் செய்திருக்க முடியும். அப்படி செய்தால் கட்சியில் ஒரு அதிர்வலை ஏற்படும் என்பதற்காக முதலில் கட்சி பொறுப்பிலிருந்து நீக்கி பின்னர் ஆற போட்டு சிறிது சிறிதாக காய் நகர்த்தி இறுதியில் கட்சியிலிருந்தே நீக்கியுள்ளார். மூத்த நிர்வாகிகளுடன் கலந்தாலோசித்தே இந்த முடிவை எடுத்ததாக எடப்பாடி கூறியிருந்தார். இதனால் செங்கோட்டையன் நீக்கப்பட்டதற்கு கட்சியிலிருந்து எந்தவிதமான எதிர்வினையும் பெரிதாக எழவில்லை. கட்சியிலிருந்து நீக்கியவர்களோடு செங்கோட்டையன் தொடர்பில் இருந்ததால் செங்கோட்டையன் நீக்கத்திற்கான எதிர்வினை குறைவாக உள்ளது. செங்கோட்டையன் சசிகலாவோடு ஒரு மணி நேரம் பேசினேன் என்கிறார். பன்னீர்செல்வத்தை சந்திக்கிறார்.
பன்னீர்செல்வமும் மீண்டும் திமுக தான் ஆட்சிக்கு வரும் என்கிறார். தினகரன் செங்கோட்டையனுக்கு ஆதரவாக பேட்டியளிக்கிறார். மேலும் பாஜக கூட்டணியிலிருந்து தினகரன் வெளியேறுகிறார். இதையெல்லாம் கவனிக்கும் போது இவர்கள் யாருக்கோ பி டீமாக செயல்படுவது போல் இருப்பதாக எடப்பாடி பழனிசாமி ஆதரவாளர்கள் கருதுகின்றனர். பன்னீர்செல்வத்தை நீக்கும் போது ஓரளவு கட்சியில் கடும் எதிர்ப்பு இருந்தது. அந்த எதிர்ப்பையெல்லாம் தாண்டி அவரை கட்சியிலிருந்து நீக்கிய பிறகு எடப்பாடிக்கு கொஞ்சம் தைரியம் வந்துவிட்டது. அதனால் செங்கோட்டையன் விஷயத்திலும் அவர் அதிரடி காட்டினார். jayalalitha இறந்தவுடன் எடப்பாடி பழனிசாமி உட்பட அனைவரும் சசிகலாவுக்கு கட்டுப்பட்டு இருந்தார்கள். ஜெயலலிதாவைப் போலவே சசிகலாவும் நடை உடை பாவனைகளை பின்பற்றி தன்னை இன்னொரு jayalalitha என்றே நினைத்துக் கொண்டார். அனைவரும் சசிகலா தான் இனி அதிமுகவின் எதிர்காலம், இனி கட்சியை அவர்தான் கட்டுக்கோப்பாக அடுத்த கட்டத்துக்கு எடுத்துச் செல்வார் என்றே அப்போது எல்லாரும் நினைத்தார்கள். ஆனால் அவர் பெங்களூரு சிறைக்கு செல்ல நேர்ந்தது அந்த கட்டுக்கோப்பை குலைத்தது. சசிகலா சிறைக்கு சென்றதும் தினகரன் கட்சியை தனது கட்டுப்பாட்டுக்குள் கொண்டு வர நினைத்தார். அப்போதுதான் எடப்பாடிக்கும் தினகரனுக்கும் மோதல் ஏற்பட தொடங்கியது. ஆர் கே நகர் தொகுதியில் முதலில் தினகரனுக்கு ஆதரவாக எடப்பாடி பிரச்சாரம் செய்தார். ஆர் கே நகர் தேர்தல் தள்ளி வைக்கப்பட்டு பின்னர் நடந்தபோது முதல்வராக இருந்த எடப்பாடி பிரச்சாரம் செய்யவில்லை. அதன் பிறகு எடப்பாடி தினகரனை ஓரங்கட்டி அதுவரை தனி ஆவர்த்தனம் நடத்தி வந்த ஓ பன்னீர்செல்வத்தை கட்சியில் இணைத்து அவருக்கு துணை முதல்வர் பதவியும் கொடுத்து அவரது எம்எல்ஏக்கள் ஆதரவுடன் தனது பதவியை தக்க வைத்துக் கொண்டார் எடப்பாடி. எப்போது யாரை எங்கே எப்படி வீழ்த்த வேண்டும் என்ற அரசியல் கலையை நன்கு கற்று தேர்ந்த எடப்பாடி பின்னர் பன்னீர்செல்வம் தனக்கு நெருக்கடி தருவதை கவனித்து காலம் கனியும் வரை காத்திருந்து சரியான தருணத்தில் முறையாக அவரையும் கட்சியை விட்டு நீக்கினார். யாரை எப்போது ஆதரிக்க வேண்டும், யாரை எப்போது வெளியேற்ற வேண்டும் என்கின்ற சாணக்கியத்தனத்தை எடப்பாடி கற்றுள்ளார் என்றே கருத வேண்டியுள்ளது. செங்கோட்டையன் மிகவும் சீனியர் என்பதால் அவரை கட்சியிலிருந்து எடப்பாடி நீக்க மாட்டார் என்றே எல்லாரும் கருதி வந்தனர். காரணம், எடப்பாடி ஆரம்ப காலங்களில் செங்கோட்டையன் ஆலோசனையின் பேரில்தான் எம்ஜிஆர் காலகட்டங்களில் பழனிசாமி பணியாற்றியிருக்கிறார் என்றெல்லாம் பேசப்பட்டது. ஆனால் பன்னீர்செல்வம் முதல்வராக இருந்து அவர் கீழ் பணியாற்றிய எடப்பாடி பன்னீர்செல்வத்தையே பதம் பார்த்த பிறகு செங்கோட்டையன் எம்மாத்திரம் என்று அதிமுகவில் எடப்பாடியின் ஆதரவாளர்கள் தெரிவித்து வருகின்றனர். செங்கோட்டையன் இது குறித்து அளித்த பேட்டியில் துரோகத்துக்கான நோபல் பரிசை எடப்பாடிக்குத்தான் வழங்க வேண்டும் என்று பல்வேறு நிகழ்வுகளை சுட்டிக்காட்டி பேட்டியளித்திருந்தார். என்றாலும் அவரது பேட்டி பெரிதாக எந்தவித தாக்கத்தையும் ஏற்படுத்தவில்லை. எது எப்படி இருந்தாலும் சசிகலா, தினகரன், பன்னீர்செல்வம் வரிசையில் இப்போது செங்கோட்டையன் சேர்ந்துள்ளார். இதனால் அதிமுகவில் பெரிதாக எந்தவித பிளவும் ஏற்பட்டுவிடாது என்றே அரசியல் நோக்கர்கள் கருதுகின்றார்கள்.
செங்கோட்டையனின் நீக்கத்தால் அவர் சார்ந்த கோபி பகுதியில் வேண்டுமானால் அதிமுகவுக்கு சிறிதளவு வாக்குச்சரிவு ஏற்படலாமே ஒழிய ஒட்டுமொத்த தமிழகத்தையும் அது பாதிக்காது என்பதால் எடப்பாடி ஆறுதல் அடைந்துள்ளதாகவும் கூறப்படுகிறது. கோபி பகுதியை சேர்ந்தவர்களும் காலப்போக்கில், அதாவது தேர்தல் நேரத்தில் அதிமுகவுக்கு ஆதரவாகவே செயல்படும் வாய்ப்பும் உள்ளதாக கூறப்படுகிறது. எனவே எடப்பாடியின் எதிர்ப்பாளர் வரிசையில் இன்னொருவர் சேர்ந்து விட்டார் என்பதை தவிர வேறு எந்த மாற்றமும் அதிமுகவில் நிகழப்போவதில்லை என்பதே நடந்து வரும் கடந்த கால உண்மைகளாகும். நன்றி, வணக்கம்.